ஐயோ, நான் என்னத்த சொல்லுவேன், அழுதுட்டு இருந்தேன் எங்க உட்காந்து படம் ஃபுல்லாக. நிறையா கனெக்ட் ஆச்சு எனக்கு படமும். ஃபஸ்ட் ஹாஃப்லாம் வந்துட்டு அப்படியே என்னோடது பார்த்தது மாதிரியே இருந்துச்சு. அது ஒரு சின்ன கனெக்டு. யுவன் தெரிச்சிட்டாப்லங்க. ஐயோ, அவரை ஃபீல்டு அவுட்டு ஃபீல்டு அவுட்டுன்றாங்க எல்லாருமே. இந்த படத்தை வந்து பார்த்தா போதும். எனக்கு பேச வரல, சாரி.
இருந்துச்சு, பார்க்கலாம் எல்லாரும்.
நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக ஒரு அதாவது இப்போ ஒரு நார்மல் மிடில் கிளாஸ் பையன் வந்து ஒரு ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் ஜெயிக்கிறது தான் கதை. நல்லபடியாக பண்ணியிருக்காப்புல. ஆ ஆ ஆயிட்டார். நல்லா இருக்குது அவரோட ஸ்டோரி. அவரோட இதில் ஹிஸ்ட்ரியில் இது ஒரு டாடா மாதிரி இதுவும் பிக்கப் ஆகும் அவருக்கு. ஆ நல்லாயிருக்கு.
New star born in Tamil cinema.
வேற லெவல் ப்ரோ, படம் வேற லெவல் ப்ரோ.
அண்ணே வேற லெவலுண்ணே. கிளைமேக்ஸ் அழுக வச்சுட்டாங்கண்ணே. கடைசியில் பார்த்தா ஏமாத்தி விட்டாங்கண்ணே. எனக்கு இது வருத்தமாக போச்சுண்ணே. போனே போனே.
தனுஷோட ரெஃபரன்ஸ் பயங்கரமாக இருந்துச்சு படம் ஃபுல்லாக.
படம் நல்லா இருக்குது. படம் ஓகேலாம் சொல்ல முடியாது, படம் ரொம்பவே நல்லா இருக்கு. Kavin வந்து எப்படின்னா ரொம்ப ஒர்த்தான ஒரு ஹீரோனே சொல்லலாம். அவருக்கு வந்து பெரிய ஃப்யூச்சர் இருக்குது. இவ்வளோ திறமை வச்சு ஏன் இவ்வளோ கம்மியாக படம் நடிக்கிறாரு அப்படின்ற வருத்தமும் இருக்குது. இதுக்கப்புறமா அவர் நிறைய படம் நடிக்கலாம். டேரக்டர் பெரிய பெரிய டேரக்டர் கூட அவரை செமையாக யூஸ் பண்ணலாம். எப்படின்னா அவரே ஒரு நல்ல ஒரு முழு நடிகன். இதுக்கப்புறமாவது அவர் இன்னும் வந்து விதவிதமான ஒரு கேரக்டர் ரோலில் கண்டிப்பாக பார்க்கலாம். அவருடைய எல்லா திறமையும் இருக்குது. பார்த்த வரைக்குமே திருப்தி. படம் நல்லா இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வந்து பார்க்க வேண்டிய படம். ஒரு மோட்டிவேஷன் படம். கண்டிப்பாக அது வந்து யாருமே தனியாலாம் பார்க்க வேணாம், குடும்பமாக வந்து பாருங்கள். இது ஒரு மோட்டிவேஷன் படம். குழந்தைகளுக்கும் சரி, லைஃப் ஸ்டோரி சொல்லியிருக்காங்க. எப்போவுமே வந்து லைஃப்பில் ஒன்றே ஒன்று தான், யார் பிடிவாதமாக எனக்கு இது வேணும்னு போராடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே கிடைக்கும். அவங்களுக்கு தான் வெற்றியும் கிடைக்கும். கண்டிப்பாக கஷ்டம் வரும், கஷ்டம் வராமல் இருக்காது. போராடுறவங்க மட்டும் வெற்றி கிடைக்கும் கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதனால் எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். படம் சூப்பராக இருக்குது. Thank you.
படம் நல்லா இருக்குங்க, கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஃபஸ்ட் ஹாஃப் நல்லா இருக்குது, செகண்ட் ஹாஃப் சுமாராக இருக்குது.
நல்லா தான் இருந்துச்சு. படம் சூப்பராக இருக்குண்ணா, நல்லா இருக்கு.
ஓகே, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பராக இருந்துச்சுண்ணே. நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்துச்சு ப்ரோ. மோட்டிவேஷன் நல்லா இருந்துச்சு.
ஒன் டைம் பார்க்கலாம் ப்ரோ, நல்லா இருக்கு.
காசு வேஸ்ட்டுண்ணே.
நல்ல படம், நல்ல படம்.
படம் சூப்பராக செமையாக இருக்கு ப்ரோ, பார்க்கலாம்.
நல்லா இருக்கு. படம் நல்லா இருக்குண்ணா.
படம் சூப்பர்ண்ணா. படம் சூப்பர்.
சூப்பராக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
நல்லா இருந்துச்சுண்ணா. சூரியன்லாம்.